ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். அனைவரையும் கடைமடை கடைக்கோடி பகுதிக்கு வரவேற்கிறோம். நம்ம ஏற்கனவே சொன்னது தான், நாம் கேட்டதை பார்த்ததை உங்களோட பகிர்ந்துக்கிறோன்னு சொன்னது. அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா மும்மொழி கொள்கை. இந்த மும்மொழி கொள்கை பார்த்திங்கன்னா அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற்று, அனைத்து கட்சி கூட்டத்தில் பார்த்திங்கன்னா அத்தனை எதிர்கட்சிகளும் கலந்துக்கிட்டாங்க. கலந்துக்காதுன்னு பார்த்திங்கன்னா விரலுற்று எண்ணக்கூடிய மூன்றரை கட்சிகள் மட்டும்தான் கலந்துக்கலை, சரிங்களா? ஸோ அவங்க எல்லாம் பார்த்திங்கன்னா அவங்கெல்லாம் வந்து மத்திய அரசை, பிஜேபி அரசை சப்போர்ட் பண்ணுறவங்க. ஸோ அவங்க மட்டும் கலந்துக்கல, மற்றவங்க எல்லோரும் கலந்துக்கிட்டாங்க. கலந்துக்கிட்டவங்க எல்லோரும் அவங்களோட கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. அந்த கருத்தின் அடிப்படையில் முதல்வருக்கு வந்து தென்னிந்திய மாநிலங்களை ஒருங்கிணைச்சி நீங்கள் வந்து இதை முன்னெடுத்து கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும், இது அரசியல் கதை, அங்கே நம்ம வரல. இதில் நேத்தி நேற்று நடந்த நிகழ்வு என்னென்னா, நம்ம முன்னாள் பிஜேபியோட லீடர் மிஸ்ஸஸ்
திருமதி தமிழிசை.
தமிழிசை சவுந்தர சவுந்தரராஜ பாண்டியன் இருக்காங்கல்ல, அவங்க பார்த்தீங்கன்னாக்கா அவங்கள பேசிக்கலாக பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணாங்கன்னாக்கா கட்சியில் அடிப்படையாக வளர்ந்து வந்தவங்க. அவங்களுடைய நம்ம அவங்க குழந்தை பருவத்துக்கு போவோம். அவங்க அப்பா ஒரு காங்கிரஸ் லீடரு. அவங்க கலைஞர் கருணாநிதி அவர்கள் பீரியடில் தான் மெரிட்டில் அரசு, அவங்க தமிழ் மீடியம் படித்து இங்கிலீஷ் மீடியம் மெட்ரிகுலேஷன் படிச்சிருப்பாங்க. அப்போ சிபிஎஸ்சிலாம் கிடையாது அவங்க பீரியடில். அவங்க பீரியடில் சிபிஎஸ்சி கிடையாது, தமிழ் மீடியம் தான் படிச்சிருக்கிறாங்க. தமிழ் மீடியத்தில் மெட்ரிகுலேஷன் படிச்சிருப்பாங்க அதிகபட்சம், இங்கிலீஷ் ப்ளஸ் தமிழ். அதை படித்து தான் அவங்க வந்து அன்றைக்கி வந்து அதிகபட்சமான மார்க் வாங்கப்பட்டு ரேங்கின் அடிப்படையில் தமிழக அரசு ஒதுக்கப்பட்ட கோட்டாவில் அவங்க அப்பா குமரியானந்தனுக்காக தலைவர் கலைஞர் அவர்கள் கொடுத்த சீட்டு தான் அவங்க இன்றைக்கி டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன். சரிங்களா? அவங்க அதை யோசித்து பார்க்கணும். நம்ம எப்படி டாக்டர் ஆனோம், நம்ம டாக்டர் ஆகிறதுக்கு யார் காரணம், எதை படித்து நம்ம டாக்டர் ஆனோம் அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி பதவி ஆசை எல்லாரையும் வந்து போட்டு ஆட்டி எடுக்குது. சரிங்களா? அவங்க முதல்ல அதை யோசித்து பார்க்கணும். நம்ம எப்படி டாக்டர் ஆனோம், யார் நம்ம கை கையை பிடிச்சி ஏற்றி விட்டுது அப்படின்னு யோசித்து பார்க்கணும் அன்றைக்கி அவங்க. இன்றைக்கி அவங்க குடும்பத்துக்கு பல கோடி சொத்து வந்திருக்கலாம், அவங்க சித்தப்பா மக்கள் பெரியவங்கெல்லாம் பெரிய ஆளாக இருக்கலாம், அதெல்லாம் ஒரு மேட்ரு கிடையாது. அன்னைக்கு யார் அதை இப்போ ஆரம்பித்து வச்சது யார், அந்த ஆரம்பித்து கலைஞருக்கு அந்த அந்த இதை கொடுத்தது யார், இப்படி நம்ம பின்னாடி நோக்கி போயிட்டே இருக்கலாம். ஸோ பெரியார்னு ஒருத்தர் வரல, அனைத்துக்கு அனைவருக்கும் கல்வி, அனைவருக்கும் இலவசம் இப்படின்னு ஒவ்வொருத்த ஒவ்வொரு முன்னெடுப்புகள் ஒவ்வொரு தலைவர்களும் இதில் பார்த்திங்கன்னா அதிகப்படியான முன்னெடுப்புகளை வந்து திராவிட தலைவர்கள் தான் வந்து முன்னெடுத்து கொண்டு போயிருக்கிறாங்க. அதை வந்து அவங்க அவங்க முன்னெடுப்புகளை அடுத்தடுத்து வந்த தலைவர்கள் அப்படியே இருக்க பிடிச்சிக்கிட்டு அதை முன்னெடுத்து கொண்டு போகிறாங்க. நாங்கள் என்ன சொல்கிறோம், எடுத்துகிட்டு போகிற முன்னெடுப்புகளை நீங்கள் வந்து நீங்கள் துணை நில்லுங்கன்னு நாங்கள் சொல்லலை.
அந்த அந்த முன்னெடுப்புக்கு உங்களுடைய பங்களிப்பை கொடுங்கன்னு தான் கேட்குறோம். அரசு ஒரு விஷயத்த முன்னெடுக்குது. இன்றைக்கி தமிழகத்தில் தமிழ்நாட்டை சார்ந்த எத்தனையோ பேர் அமெரிக்கா பெரிய பெரிய நாடுகளில் பெரிய பெரிய பொறுப்புகளில் இருக்கிறாங்க. அதுக்கு எல்லாருக்கும் லோக்கல் ஒரு வில்லேஜ் பர்சன் கூட தெரியும் சுந்தர் பிச்சைன்னா யாருன்னு. சுந்தர் பிச்சைன்னா யார்? அவர் கூகுளோட பெரிய ஆஃபீஸரு. சிஇஓங்கிறது நம்மளை மாரி கொஞ்சம் இதாக உள்ளவங்களுக்கு தெரியும், லோக்கலில் உள்ள ஆளுக்கு தெரியும். அவர் நம்ம சென்னைக்காரன்ப்பா, அவர் தான் அந்த கூகுளே கட்டி ஆள்றாராம் அப்படின்னு பேசுகிற அளவுக்கு ஒரு சுந்தர் பிச்சை எப்படி வந்தார் சொல்லுங்கள்? இங்கே உள்ள மெட்ரிகுலேஷன் படிச்சுட்டு தானே வந்தார். ஸோ அதனால் தமிழ் மொழி வேணும் அப்படின்னு அரசு சொல்லுது, அது கூட ஏதாவது ஒரு இணைப்பு மொழியை படிச்சுக்கிறோன்னு சொல்லுது. இதில் என்ன பங்கம் விளைக்குன்னு தெரில. நேற்று இதில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, முன்னாள் ஆளுநரும் இப்போது தமிழ தமிழக பிஜேபியினுடைய மூத்த தலைவருமான மிஸ்ஸஸ் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் எம்ஜிஆர் நகர் சென்னையில் உள்ள எம்ஜிஆர் நகர் பகுதியில் நாங்கள் வந்து மக்கள்கிட்ட கையெழுத்து இயக்கம் நடத்த போகிறோம் அப்படின்னு சொல்லி நேற்று போயிருக்கிறாங்க. போன இடத்துல அவங்கள வந்து போலீஸார் இது நீங்கள் பண்ணக்கூடாது, அரசு இதை வந்து எகென்ஸ்ட் பண்ணுது அப்படிங்கிறப்போ நீங்கள் இதை எப்படி முன்னெடுப்பீங்க, அதுமாதிரி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி நேற்று தடுத்து நிறுத்திருக்கிறாங்க. நம்ம வந்து இப்போ இந்த விஷயத்த அரசியலாக பார்க்க வேணாம், அரசியலை தாண்டி ஒரு விஷயத்த நம்ம பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். என்னென்னா அரசியலுங்கிறது வேறு, அதை விடுங்க, அரசியல் தேவையில்லை. இப்போ எங்கள் என் பையனும் பார்த்தீங்கன்னா மெட்ரிகுலேஷன் படிக்கிறாரு, தமிழ் இங்கிலீஷ் படிக்கிறாரு, ஏதோ எக்ஸ்ட்ரா கரிக்குலம் ஆக்டிவிட்டிஸ் கொடுக்குறாங்க, இல்லைன்னுலாம் சொல்லலை. ஏற்கனவே ஒரு காணொலியில் சொல்லியிருக்கிறோம், தொண்ணூறுகளில் எண்பது எண்பது எண்பத்தஞ்சு தொண்ணூறுகளில் வந்த படத்தில், ஆமாம் எண்பத்தி அஞ்சு எண்பத்தி ஏழுல என்னமோ வந்த படம் அது, மோகன் நடித்த படம். அந்த படத்துலேயே பார்த்தீங்கன்னா மோகன் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறதுக்காக ஹிந்தி கற்றுக்கிறதுக்கு ஒரு டியூஷன் டியூஷன் வாத்தியார் வீட்டுக்கு போவார். அப்போவே வந்து டியூஷன் வச்சு ஹிந்தியை கற்றுக் கொடுத்துட்டாங்க தமிழ்நாட்டில். ஸோ அதனால் இங்கே ஹிந்தி இல்லைன்னா சொல்ல முடியாது, ஹிந்தி இருக்குது, தேவையானவங்க படிக்கிறாங்க. யாரையும் வந்து கட்டாயப்படுத்தி பண்ணலை, அவங்களுக்கு தேவை அப்படின்னா அதை படிக்கிறாங்க, கற்றுக்குறாங்க, சரிங்களா? அதனால் தமிழக அரசு தமிழக அரசு சில விஷயத்த முன்னெடுப்புகளை கொண்டு போகுது. அது நான் இப்போ நீங்கள் ஒரு விஷயம் நினச்சிக்கலாம், என்ன சார் இப்படி பேசுகிறாருன்னு. நான் இதை அரசியலாக பேசலை, எல்லாரும் அதுலேருந்து தான் வந்தோம், எல்லோரும் தமிழ் இங்கிலீஷ் அப்படிங்கிற விஷயத்த படித்து தான் வந்திருக்கிறோம், அதனால் பலன் பெற்றும் இருக்கிறோம். ஸோ இதில் ஏன் பலன் கிடைக்காது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கேள்வி. ஸோ இதை பற்றின உங்களோட புரிதல் என்ன அப்படிங்கிற விஷயத்த கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து அந்த அதை பற்றின பேசுவோம். மும்மொழி கொள்கையில் உங்களுடைய நிலைப்பாடு என்ன, நீங்கள் என்ன அதுக்கு அதுக்கு சொல்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள், பேசுவோம், சரிங்களா? நம்ம கேஷுவலாக நம்ம பேசுங்க, என்ன பெரிய யா யா பேச்சு உரிமை எல்லாருக்கும் உண்டு, எல்லோரும் எல்லாத்தையும் பேசலாம், சரிங்களா? இதில் உ உங்களுக்கு இதனால் என்ன கிடைக்கல போகல, நான் ஏற்கனவே ஒரு காணொலியில் சொல்லியிருக்கிறேன், இந்த ஆங்கிலம் வந்து ஹிந்தி கிடை ஹிந்தி ஹிந்திங்கிற ஒரு விஷயம் கிடைச்சனால அவங்க வட இந்தியர்கள் என்ன பயன்பெற்றார்கள், ஹிந்திங்கிற ஒரு விஷயம் கிடைக்காதனால தென்னிந்தியர்கள் என்ன இழந்தார்கள் அப்படிங்கிறத நான் ஏற்கனவே ஒரு காணொலியில் சொல்லியிருக்கிறேன், சரிங்களா, அந்த வீடியோவில். ஸோ அப்படி இருக்க சூழ்நிலையில் எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் அது மக்களுக்காக முழுக்க முழுக்க எந்த ஒரு தனிப்பட்ட மனுஷனுக்கு இல்லாமல் மக்களுக்காக ஒரு முன்னெடுப்பு அப்படிங்கிறத எல்லோரும் இது பண்ணிக்கணும். தனிப்பட்ட விருப்பு வெறுப்புக்கோ அவங்களுடைய ஆசா பாசத்துக்கோ எந்த ஒரு இதுவும் இல்லாமல் இது வந்து முழுக்க முழுக்க அரசு சார்ந்தது, மக்கள் சார்ந்தது அப்படிங்கிறத அரசு அரசு பதவி போது அவங்களோட யார் ஆட்சியில் இருக்காங்களோ அவங்க கட்சி பதவியில் இருக்கோ அவங்க அது அவங்களோட சம்பாதிக்க போதெல்லாம் அவங்களோட. இதை தாண்டி இந்த விஷயம் வந்து நம்ம மாணவ செல்வங்களுக்கு, நம்ம பிள்ளைங்களுக்கு, நம்ம அடுத்த வர சங்கதிகளுக்கு கொண்டு போக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். ஸோ அதனால் இதை வந்து அரசியலாக பார்க்காம இதில் என்ன வந்து மெரிட்டு டிமெரிட் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். இந்த மும்மொழி கொள்கை, இருமொழி கொள்கையில் உங்களுடைய நிலைப்பாடு, இதை கேட்குற நீங்கள் உங்கள் நிலைப்பாடை கொஞ்சம் இதில் நம்ம கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்டில் பின் பண்ணுங்கள், நம்ம பேசுவோம். ஓகே, நன்றி, வணக்கம்.